எல்லா கோவிலுக்கும் போனாதான் முக்தி பாவங்கள்லாம் தீந்தாதான் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த திருவண்ணாமலையை மட்டும் நினைச்சாலே முக்தியாக அவ்வளோ அழகான இந்த திருவண்ணாமலையை பற்றின காணொலி தான் இந்த காணொளி வாங்க உள்ளார போய் பார்க்கலாம் இந்த திருவண்ணாமலை கோபுரம் தான் தமிழ்நாட்டிலே மிக உயரமான மூணாவது கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க உங்களுக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும்னாலும் சிவனை இதை மாதிரி ஒரு கோவிலில் பார்க்கறது அரிதுங்க ஏன் அப்படின்னா இங்கே முன்னாடி மலை பின்னாடி சிவபெருமான் இருப்பார் இப்படி பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியும் அப்படி பார்க்கும்போது அப்படி தெரியும் இதை மாதிரி வேற எங்கேயும் சிவபெருமான் இவ்வளோ பிரம்மாண்டமான கட்சியில் நான் பார்த்தது கிடையாது திருவண்ணாமலை தான் ஃபேமஸ் இந்த அருணாச்சலரும் கிரிவலமும் தான் சொல்லுவாங்க கிரிவலம் வீடியோவும் அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் ஆனால் கிரிவலம் ரொம்ப நன்மை தரக்கூடியதுன்னே சொல்லுவாங்க இந்த திருவண்ணாமலையில் இல்லாததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க தீபநபகரம் அப்படின்னு இந்த திருவண்ணாமலையை சொல்லுவாங்க இன்னொன்றும் சொல்லுவாங்க இது கோவிலுக்கு சிறப்பான நகரம் அப்படின்னா நீங்கள் கிரிவலம் போது மொத்தம் நூறு கோவில்களை தாண்டி பார்க்கலாம் அவ்வளோ அழகாக நிறைய கோவில்களோடு கொண்டது தான் இந்த திருவண்ணாமலை நீங்கள் கிரிவலம் போகணும் அப்படின்னா மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் நடந்து போகணும் இவி நீங்கள் நடந்து போகும்போது எல்லா பாவங்கள்லேருந்தும் விடுபடலாம் நிறைய செல்வங்கள் பெறலாம் அப்படின்லாம் நிறைய நிறைய சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிரிவலம் நமக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுக்கும் நம்ம ஏன் இப்படிலாம் கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் யோசிக்கவே வேணாம் நம்மளை தாண்டி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க அதையும் நம்ம பார்த்து நிறைய விஷயங்களை கடந்தும் வருவோம் அதை இந்த கிரிவலம் கண்டிப்பாக அவங்களை சொல்லித்தரும் கிரிவலம் பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம் இந்த காணொலியில் முழுக்க முழுக்க இந்த திருவண்ணாமலையை பற்றி பார்க்கலாம் அதாவது அருணாச்சலேஸ்வரரை பற்றி பார்க்கலாம் இந்த கோவில் பஞ்ச தலங்களில் அக்னிக்கான தலம் அப்படின்னு சொல்றாங்க அக்னினா நெருப்பு நமக்கு நல்லாவே தெரியும் அந்த தலமாக இந்த தலத்தை சொல்றாங்க அது மிகவும் சிறப்பானது இந்த கோவிலோட ஈசன் அருணாச்சலேஸ்வரர் யார் மூலவரோட யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணாமுலை அம்பாள் அப்படின்வாங்க அவங்க தனி சன்னதியிலையும் இவங்க தனி சன்னதிலையும் இருப்பாங்க ரொம்ப அழகான காட்சியில் இவங்க ரெண்டு பேருமே நீங்கள் பார்க்கலாம் ஆனால் சாதாரண நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா நல்லது அதாவது கிரிவலத்துக்கு அப்புறமோ செவ்வாய்க்கிழமையோ சனி ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போனீங்கன்னா கூட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நானும் அந்த கூட்டத்துல நின்று பார்த்தேன் கண்டிப்பா அந்த மாதிரி நேரத்துலலாம் போக வேண்டாம் ஏன் அப்படின்னா நானே ஆறு மணி நேரம் க்யூவில நின்று தான் அருணாச்சலேஸ்வரரை பார்த்தேன் நீங்க பாக்கணும் அப்படின்னா இது மாதிரி இல்லாம வேற நாட்கள்ல பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியா போய் பாத்துடலாம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா இத மாதிரி நாட்கள்ல போய் பார்த்தாதான் சிறப்பாகவும் அவர் காட்சி தருவாரு அப்படின்னு சொல்றாங்க உங்களுக்கு எந்த நாட்கள் பிக்ஸ் ஆகுதோ அந்த நாட்கள்ல போய் பார்த்துருங்க ரொம்ப அழகான காட்சியில அண்ணாமலேஸ்வரரை பார்த்திடலாம் நால்வரால படல் பெற்ற தலங்கள்ல இந்த தலம் முக்கியமான தலம் அப்படின்னே சொல்லலாம் நால்வரோட சன்னதியும் நீங்கள் பார்க்கலாம் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கண்ணப்பனார் கண்ணன் அதாவது கண்ணோட கண்ணை ஊப்பின கண்ணப்பருக்கு அவர் பண்ண அர்ப்பணையோட ஒரு மண்டபம் இருக்குங்க அந்த மண்டபத்திலையும் நீங்கள் சிவபெருமனை பார்க்கலாம் அதுலேருந்து உள்ளார போனாதான் இந்த அருணாச்சலேஸ்வரரை பார்க்கலாம் அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா அம்பாலை பார்க்கலாம் அம்பாலை சுற்றி சக்திகளால் சூழப்பட்டிருக்கும் அந்த திருக்கோவிலும் இது எல்லாமே இந்த ஒரு கோவிலுக்குள்ளார மிக பிரம்மாண்டமான கட்டமைப்பில் இருக்கும் ஏன் பிரம்மாண்டம் அப்படின்னா இவ்வளோ பெரிய கோவிலை இந்த ஒரு இடத்துல மலைக்கு முன்னாடி வச்சு இப்போவும் கம்பீரமாக இருக்கும் இந்த கோவில் இந்த கோவிலை கட்டினது சோழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவிலுக்கு இந்த கோவிலும் ஒரு கோவில் அப்படின்றாங்க அதுக்கு முன்னாடி கூட பழமையான கோவிலாக இது இருந்திருக்கலாம் அப்படின்னும் பேசப்படுது இப்போ வரைக்குமே கோவிலோட கட்டிடக்கலை பொறுத்த வரைக்கும் மிரலை வைக்கிற கட்டிடக்கலை அப்படின்னே சொல்லலாம் அங்கங்கே உள்ள சிற்பங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க அவ்வளோ அழகாக இருக்கும் இத மாதிரியான சிற்பங்கள் சோழரால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு இல்லை பல்லவர்களும் சேர்ந்து செஞ்சிருக்கலாம் இந்த கோவிலில் பல்லவர்களுக்கு சாட்சியாகவும் சில விஷயம் இருக்கும் பாண்டியர்களோட மீன் சின்னத்தை இந்த கோவிலில் முக்கியமாக நீங்கள் பார்க்கலாம் அது எந்த அறையில் இருக்கும்னா நீங்கள் நார்மல் டேஸில் போகாமல் கிரிவலம் டேஸில் போனீங்கன்னா சுற்றி விடுவாங்க அப்படி சுற்றும் போது நீண்ட நேரம் ஒரு பாதையில் நிற்கிற மாதிரி இருக்கும் அந்த பாதை இல்லை அந்த பாதை முடியாது அந்த அந்த மட்டும் தான் பார்க்க என்ன ஒரு உடல் இரு தலையோட ஒரு உருவம் இருக்கும் பக்கத்துலேயே மீன் அதிகமாக பொறிச்சு வச்சிருப்பாங்க மீன் இந்த சோழ தேசத்தை நிறைய இடத்துல பாண்டியர்களோட சின்னத்தை நம்ம பார்க்கவே முடியாது ஆனா இங்க மீனும் இருக்கும் எருதும் இருக்கும் எருது யாரோடது அப்படின்னா பல்லவர்களோடு அதை சிவகாமி சபதத்திலையும் நம்ம பார்த்துருப்போம் அந்த புத்தகத்தில் முழுக்க முழுக்க அதை பற்றி தானே சொல்லியிருப்பாங்க அப்படி இருக்கும்போது இந்த கோவிலில் உள்ள இந்த ரெட்டைத்தலை மனிதன் யார் அப்படின்னே தெரியாது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பம்சம் இருக்குங்க சிற்பக்கலையில் என்ன அப்படின்னா நம்ம யாழி பார்த்துருப்போம் யாழியே போர் பண்ணுறதை இந்த கோவிலோட சிற்பம் சொல்லும் ஒரே கோவில் ஓராயிரம் சிறப்பு அப்படின்னா அது நம்ம திருவண்ணாமலை தாங்க அண்ணாமலையார பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அதுவும் நீங்க கீழே நின்று காலையிலேந்து நின்று கிரிவலத்தை நைட்டு முழுக்க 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 முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையார பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்துக்கு ஈடுனே எதுவுமே கிடையாது அவ்வளவு தூரம் நடந்ததுக்கான கால்வழியெல்லாம் கண்டிப்பா தெரியவே தெரியாது அவர் அந்த உருவத்தை பார்த்ததுக்கப்புறம் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லாம போயிடும் நீங்களும் ஒரு மாணிக்க வாசகரா மாறுற தருணமா அது இருக்கும் நான் எல்லாம் அவரை பார்த்தோன்னா கண்ணு கலங்கிச்சு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன் அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த தருணம் நான் மாணிக்க வாசகராக உணர்ந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படி நீங்களும் உணரணும் அப்படின்னா இந்த கோவில் பெஸ்ட்டுங்க வேற எந்த கோவிலில் பார்க்கலைனாலும் இந்த கோவிலில் போய் அண்ணாமலையாரை பார்க்கறது ரொம்ப சிறப்பு ஏன் அப்படின்னா நம்ம நாட்டிலேருந்து போகிறவங்கள விட அதாவது தமிழ்நாட்லேருந்து போகிறவங்கள விட ஆந்திராவிலேருந்து இந்த கோவிலுக்கு வரவங்க அதிகம் நம்ம அவங்க கிட்ட கொடுத்துட்டோம் ஆனாலுமே அவங்க சிவபெருமானுக்காக இந்த கோவில் வந்து பார்க்குறத நான் ஆச்சரியமாக பார்த்தேன் தமிழ் மட்டும் இல்லாமல் அங்கே லாங்குவேஜஸ்லேயுமே கர்நாடகாவும் வந்துச்சு தெலுங்கும் வந்துச்சு இப்படி இருக்கும்போது ரொம்ப எப்படி சொல்கிறது எல்லாம் வந்து பார்க்குறாங்க நம்ம ஏன் இவ்வளோ நாளாக பார்க்கல அப்படின்ற ஒரு எண்ணம் எழுந்துச்சு ஆனால் இதுக்கப்புறம் எல்லா கிரிவலமும் போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவமும் வந்துச்சு ஏன் அப்படிலாம் எனக்கு தெரில ஆனால் இந்த கோவில் பெஸ்ட்டு அப்படின்னே சொல்லலாம் முப்பது நாள் இருக்குது மாசத்துல அப்படின்னா இந்த கோவிலுக்காக கண்டிப்பாக அந்த கிரிவலனால் ஒதுக்கலாங்க அவ்வளோ ஒர்த்தான ஒரு கோவில் தான் இந்த அண்ணாமலையார் கோவில் அண்ணாமலையார் கோவில் இந்த கோவிலை சுற்றி தான் கிரிவலம்னு சொன்னோம்ல அந்த கிரிவல பாதையில் மொத்தம் ஒன்பது லிங்கங்களை நீங்கள் பார்க்கலாம் அது மாதிரி அஞ்சு நந்திகளையும் பார்க்கலாம் எல்லாத்தையும் பார்க்கலாம் ஆனால் இவ்வளோ அழகான காட்சியில் உள்ளார வந்து சிவபெருமானையும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை அடையாமல் இந்த விஷயத்தை அடைஞ்சிட்டிங்க அப்படின்னாலே பெரிய விஷயந்தாங்க இது அவ்வளோ அழகான காட்சி இவர் கூப்பிடாமல் இவரை பார்க்க யாருமே வந்துட முடியாதான் அப்படிலாம் சொல்கிறாங்க அவ்வளோ அழகான காட்சியில் நீங்கள் போய் இங்கே கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள் இந்த கோவில் நான் இவ்வளோ சொல்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு இந்த கோவிலுக்கு போகணுன்னா திருவண்ணாமலைக்கு தான் நீங்கள் போகணும் போயிட்டு யார்கிட்ட வேணாலும் வழி கேளுங்க வழி தெரியலையா முன்னாடியே முன்னாடியே கொஞ்சம் தூரம் நடந்து பாருங்கள் மலை தெரியும் மலைக்கு முன்னாடியே கோபுரம் தெரியும் அதுதான் அண்ணாமலையார் இருக்கிற அண்ணாமலையார் உரைகின்ற அண்ணாமலேஸ்வரர் இருக்கின்ற இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கிரிவலம் போயிட்டு வாங்க ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஆனால் நிம்மதியாக இருக்கும் அடுத்த காணொலியில் நீங்கள் கிரிவலம் போகிறதுனா எப்படிலாம் போகணும் எந்தெந்த இடத்துலலாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன் இது முதல் தடவை தான் ஆனால் அனுபவம் நிறையாவே இருக்குது அடுத்த கிரிவத்துல சந்திக்கலாம் நன்றி வணக்கம் காணொலியை கண்டிப்பா கிரிவலம் போயே ஆகுவீங்க கிரிவலம் போகணும் அப்படின்ற எண்ணம் வந்தாலே பாதி பாவங்கள் தீந்த மாதிரியா அப்ப கிரிவலம் போனா என்னன்னு நடக்கும் அப்படின்றதையும் பாக்கலாம் என்ன நடக்குதோ இல்லையோ ஆனா அருணாச்சலேஸ்வரருக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணா நம்ம மனசு சந்தோஷப்படும் அது மட்டும் தாங்க சிவனுக்காக பண்ற ஒரு விஷயமா நினைச்சு இந்த கிரிவலத்தை சிவனையே மையமா வச்சு சுத்தி வந்தா என்ன கிடைக்குதோ இல்லையோ பலனை அடையலாம் அது நான் சொல்ற கருத்து கிரிவலம் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் போய் நின்னால் மட்டும் போதும் மக்கள் போகிற கூட்ட வெள்ளத்தில் போய் சேர்ந்துடலாம் இந்த பதினாலு கிலோமீட்டரும் கிரிவலம் முழுக்க முழுக்க பதினாலு கிலோமீட்டருங்க இதுக்குள்ளார ஒம்பது லிங்கம் இருக்கும் இந்திரலிங்கத்திலிருந்து ஈசானிய லிங்கம் வரைக்கும் நீங்கள் ஒம்பது லிங்கத்தை தரிசிக்கலாம் இடையில எடுக்கப்பிள்ளையார் கோவிலும் இருக்கும் நீங்கள் பார்த்துருக்கலாம் நிறைய கணொலியில் எப்படி இருக்குன்னா ஒருத்தவங்க உள்ளார போயிட்டு வெளியில் வருவாங்க வர முடியாமல் சில பேர் மாட்டிப்பாங்க அந்த பாதையும் இந்த கிரிவலத்தில் உள்ளார தான் இருக்குது இந்த பதினாலு கிலோமீட்டர் முழுக்க முழுக்க நூறு கோவில்களையும் நிறைய ஆசிரமங்களையும் உள்ளார வச்சுதான் இருக்கு நித்யானந்தாவோட ஆசிரமத்தில இருந்து சாய்பாபாவோட ஆசிரமத்தில இருந்து நிறைய ஆசிரமங்கள் இந்த கிரிவல பாதையில இருக்கு கிரிவலம் என்னைக்கு போகலாம் எப்பப்ப போகலாம் அப்படின்ற எல்லா தகவல்களையுமே இந்த ஒரு காணொலியில பாக்கலாம் கண்டிப்பா நீங்க கிரிவல போறீங்கன்னா மிஸ் பண்ணாம பாருங்க என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நான் சொல்றேன் நான் பண்ண அதே தப்ப நீங்களும் பண்ண வேணாம் ஓகேவா வாங்க போகலாம் காணொலிக்குள்ளார மொத்தம் பதினாலு கிலோமீட்டர்னு சொல்லியாச்சு இந்த பதினாலு கிலோமீட்டர்லையுமே நம்ம ஒம்பது லிங்கத்தை தரிசிக்க போகிறோம் ஒம்பது லிங்கமும் ஒரே மாதிரியான அமைப்பில் தான் இருப்பாங்க ஆனால் வேற வேற லிங்கம் இதுக்குள்ளார நிறைய விஷயங்களை பார்க்கலாம் நிறைய நந்திகளையும் நீங்கள் பார்க்கலாம் நிறைய ஆசிரமங்களையும் பார்க்கலாம் நிறைய விற்பனை பொருட்களும் வித்துகிட்டே தான் இருப்பாங்க அதையும் நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் கிரிவலத்துக்கு தயாராகிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பேக் எடுத்துக்கோங்க அந்த பேக் உள்ளார என்ன இருக்கோ இல்லையோ தண்ணி எடுத்து போட்டுக்கோங்க இங்கே நைட்டு நைட்டு நீங்கள் வரீங்க பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே சாப்பாடெலாம் கொடுக்க மாட்டாங்க எல்லா இடத்துலையும் நான் போனதை வச்சு சொல்கிறேன் எங்கேயாச்சும் ஒரு சில இடத்துல மட்டும்தான் சாப்பாடு கொடுப்பாங்க நிறைய தூரம் நம்ம நடக்க போகிறோம் இல்லையா அதனால் நிறைய தண்ணி தாக்கம் எடுக்கும் நிறைய பசிக்கும் அதனால் நீங்கள் சாப்பாடு ஏதாச்சும் செஞ்சு எடுத்துட்டு வர்றது பெட்டருங்க கண்டிப்பாக நல்லா இருக்காது நல்லா இருக்குன்ற எண்ணத்துல எல்லாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட வந்துடாதீங்க அதனால் என்ன சொல்கிறேன்னா சாப்பாடு நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது தண்ணியெல்லாம் இங்கே காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும் நைட் நேரத்தை சொல்கிறேன் பகல் நேரத்தில் அவங்களே கொடுப்பாங்க நிறைய சாப்பாடு கொடுப்பாங்க விநியோகம் கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க ஆனால் நைட்டு முழுக்க முழுக்க இங்கே வியாபாரம் நிறையா இருக்கும் அதனால் நீங்கள் தண்ணி முத கொண்டு ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு ரெண்டு வாட்ரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்தது ஓகே வேறு எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிவல பாதையில் எங்கே தண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரமம் இருக்கு இல்லையா அங்கெல்லாம் தண்ணி இருக்கும் இந்த லிங்கங்கள் பார்க்க போகிறீங்களில் ஒம்பது லிங்கங்கள் அங்கே ஒரு குறிப்பிட்ட லிங்க இடத்துல மட்டும் தண்ணி இருக்கும் எல்லா தண்ணியும் நல்லா நல்லாயிருக்குமா ஆர்வவற்றாக இருக்குமா அப்படின்லாம் கிடையாதுங்க ஏதாச்சும் ஒரு ரெண்டு இடத்துல தண்ணிலாம் நல்லாயிருக்கும் இதுக்கு இடையில கவர்மெண்ட் பம்ப் வச்சுருப்பாங்க அந்த பம்பம் பார்த்தாலே தெரியும் அதுவும் நல்லா இருக்குமா அப்படின்லாம் கேட்டால் அதுவும் கிடையாது ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கும் ரெண்டு பாட்டில தண்ணி எடுத்துக்கோங்க பத்தல அப்படின்னா பிடிச்சிக்கலாம் பிரச்சனை இல்லை ஆனால் தண்ணி எடுக்காமல் தயவு செஞ்சு போயிடாதீங்க கிரிவலம் எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல அண்ணாமலையார் கோவில் இருக்கு இல்லையா அந்த வாசலுக்கு போயிடுங்க எங்க இருந்தாலும் தெரிவாருங்க அந்த மலைக்கு முன்னாடி தான் இவர் இருப்பாரு அதனால மலையை ஃபாலோ பண்ணி நீங்க யார்கிட்ட கேட்டாலும் இந்த இடத்துக்கு வழி சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஊர் இந்த ஊர் அதனால் தைரியமாக போகலாம் நீங்கள் தனியாக கூட கிரிவலத்துக்கு போகலாம் ஒரு பொண்ணாக இருக்கேன் தனியாக போக முடியாத அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க ஒரு பொண்ணு அப்படிலாம் இல்லவே இல்லை இங்கே எல்லாேருமே தனித்தனியாக கிரிவலத்துக்கு வருவாங்க பயப்படாமல் போங்க அண்ணாமலையார் இருக்கார் சிவபெருமான் இருக்காங்க பார்வதி தேவி இருக்காங்க அப்புறம் எதுக்கு பயம் அப்படின்ற மாதிரி தைரியமாக போங்க கண்டிப்பாக சேஃபாக திரும்பி வந்துடுவீங்க நீங்கள் நடக்க ஆரம்பிக்கணும் எப்படின்னா அண்ணாமலையார் கோவில் போயிட்டீங்கன்னா அங்கிருந்து வலது ப கொஞ்ச தூரம் போனீங்கன்னா அங்க பூத நாராயணன் அப்படின்னு பெருமாள் இருப்பார் பெருமாள்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் மாம மச்சான்ல அனுமதி வாங்கிட்டு அதாவது அவர்கிட்ட சொல்லிடுங்க இதை மாதிரி நான் போய் சுத்தம் போகிறேன்ப்பா அவனை பார்க்கணுன்னு வந்தேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டு நீங்கள் கிரிவலத்தை எப்போதும் போற மாதிரி இருந்து ஆரம்பிங்க போய்கிட்டே இருப்பாங்க எல்லாரும் அவங்க பின்னாடியே போய்கிட்டே இருங்க வழி மாற வேணாம் எங்கேயாச்சும் கோவில் இருக்குது போயிட்டீங்க வழி தெரியல அப்படின்னா திரும்ப வந்து யார்கிட்ட வேணாலும் கேளுங்க கிரிவல பாதை எதுன்னு கேட்டுட்டு ஒரு அடி எடுத்து வைங்க கேட்காம ராங் வேயில் போயிட வேணாம் அதனால் கேட்டுட்டு நல்லா பொறுமையா நடந்து போங்க ஒன்றும் இல்லை நடக்கலாம் அடுத்த நாள் பௌர்ணமி பௌர்ணமி நேரம் இருக்குன்னு கூட நடக்கலாம் அப்படி முடிஞ்சு பிரச்சனை போயிட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் கிரிவலம் உண்டு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் எல்லா நாளுக்கும் எல்லா விசேஷமும் இந்த கிரிவல பாதையில் நடக்கும் ஓகேவா அதனால பத்திரமா போயிட்டு வரலாம் நீங்க பயப்படாம இருங்க போகும்போது கண்டிப்பா பார்க்க வேண்டியது இந்த ஒன்பது லிங்கங்களை இந்த ஒன்பது லிங்கங்களை பார்க்கும்போது முதல்ல இந்திரலிங்கம் இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒம்போது லிங்கம் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லிங்கங்கள்லாம் எப்படி காட்சி தருவாங்க அப்படின்னு தெரியணும்ல நம்ம அண்ணாமலையார் கோவிலை சுற்றி போகிறோம் எங்கேயோ பார்த்துட்டுலாம் போக வேணாம் நம சிவாயம் நாமத்தை தான் கண்டிப்பாக உச்சரிப்போம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் செரிச்சு பேசுவீங்க ஓகே தான் ஆனால் எந்தெந்த இடத்துல எல்லாம் நிறைய பல்ப் செட்டிங் போட்டிருக்காங்களோ எந்தெந்த இடத்துல எல்லாம் தீபம் எரியுதோ அந்தந்த இடத்துல எல்லாம் லிங்கமோ கோவிலோ இருக்கு இதுதான் நம்மளோட சிக்னல் இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டா உங்கள் காலை கொஞ்சம் பொறுமையாக நடக்க பழகிட்டு அங்கே தப்புளை பாருங்க கட் அவுட் வச்சிருப்பாங்க நீங்க எந்த லிங்கத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அப்படின்னு அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளார போயிட்டு அந்த லிங்கத்தை வணங்கிட்டு நேர் ஆப்போசிட்லயோ இல்ல சுத்தியோ பாருங்க அடுத்த லிங்கத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கு அந்த லிங்கம் என்ன லிங்கம் அப்படின்றதையும் அங்கேயே போட்டிருப்பாங்க இதை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா ஒன்பது லிங்கத்தையும் நீங்க பாத்துடலாம் முதல் லிங்கத்தை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாமா வாங்க இது இந்திர லிங்கத்தோட அமைப்பு முதல் லிங்கம் இந்த முதல் லிங்கத்தை கடந்துதான் நம்ம கிரிவல பாதையை முதல்ல தொடர்றோம் அப்படின்னே சொல்லலாம் இவர் ஐராவதத்தை மூலமா வச்சியும் கையில வஜ்ராயுதத்தை வச்சியும் இருக்கிறதுனால பக்தர்கள் என்ன கேட்டாலும் இந்த லிங்கம் கொடுப்பாரா ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் முக்கியமான லிங்கமா இந்த லிங்கம் தொடர்வாரா அடுத்து நம்ம பார்க்க போற லிங்கம் என்ன லிங்கமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலதான் அடுத்த லிங்கம் இருப்பாரு லிங்கங்க இவர் எங்கே இருப்பாரு அப்படின்னா கிரிவுல பாதையில் நீங்கள் இடதுபுறமா போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வலதுபுறத்துல கிராஷ் பண்ணி வந்து தான் இவர் பாக்குற மாதிரி இருக்கும் இங்கே அக்னிலிங்கம் இருப்பார் இவர் வந்து தோண்டி எடுத்து திரும்ப வச்சுதான் சொல்லுவாங்க அந்த முன்னோர் காலத்துல அதாவது தேவர்கள் ரிஷிகள் அவர் காலத்துல இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால எல்லாம் நீங்கும் இல்லாததெல்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க கடன் தொல்லை இதெல்லாம் இல்லாதது அதெல்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க அது கூடவே இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால எதிரிகளோட தொல்லைலாம் நீங்கும் மனபயம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்த லிங்கத்தை இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் அப்படிதாங்க இருக்கும் டிஸ்டன்ஸு ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கிட்டக்கு கிட்டக்கையும் லிங்கம் இருப்பாங்க அடுத்த லிங்கம் பார்க்க போறதுக்கு நாம போகலாம் வாங்க யமலிங்கம் தான் அடுத்து நம்ம பார்க்கறக்குற அந்த லிங்கம் இவர் மூணாவது லிங்கம் இவர் வந்து யமதர்மர் வந்து இங்கே கிரிவலம் போகும்போது இந்த லிங்கம் தோன்றியதாக சொல்லுவாங்க இந்த லிங்கம் முருகி நம்ம அவர்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாரா அதை மாதிரியான லிங்கமாக சகோதரர்களுக்குள்ளார ஒற்றுமையும் இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க யமதர்மருக்கே ஏதோ ஒரு பிரச்சனை அவரும் கிரிவலம் வந்து இங்கே தரிசிச்சிருக்காரு வாங்க வாங்க அடுத்து நாலாவது லிங்கம் பார்க்க போகலாம் அடுத்து நாலாவது லிங்கம் நிறுதி லிங்கம் அப்படின்னு இந்த லிங்கத்துக்கு பேர் இவர் ஹரிய சாட்சியாக வச்சு வந்த லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கொடுப்பாரா இந்த லிங்கம் அதனால முக்கியமாக குழந்தை இல்லாதவங்கலாம் இங்கே வந்து மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இங்கே இப்போவும் இருக்குது நீங்கள் போகும்போது பார்க்கலாம் இந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் நிறையா பேர் மனமுருகி வேண்டிப்பாங்க அப்படியே பொறுமையா இன்னும் கொஞ்சம் தூரம் போய் அடுத்த பாக்கலாமா வாங்க வாங்க போகலாம் இப்போ நம்ம பார்க்க போகிறது வருணலிங்கம் வருணலிங்கம் அப்படின்னா அதிபதி யார் அப்படின்னா நீர் நேருக்கு அதிபதி தான் வருண தேவர் வருண தேவர் அதாவது இந்த கோவில் அக்னி கோவில்னு முதலே சொல்லியாச்சு இந்த அக்னி கோவிலுக்கு மூலவரான இந்த ஈசனை ஒற்றை காலாலேயே வளம் வந்தாராங்க அப்படி வளம் வந்து இந்த ஈசனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாராம் அதனால் இங்கே தோன்றிய ஒரு லிங்கத்துக்கு வருணலிங்கம் அப்படின்னும் பேர் வச்சுருக்காங்க இவர்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணுறதுனால என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதிய நோயிலேருந்து விடுதலையும் கிடைக்குமா அவரது கூட பதவி செல்வாக்கும் கிடைக்குமா இவரை வேண்டிக்கிறதுனால கண்டிப்பாக இங்கே வந்து இவரை பார்த்தே ஆகணும் இவர் பக்கத்துலையும் நிறையா ஆசிரமம் இருக்கும் அதையும் பார்த்துருங்க லிங்கம் பார்க்க போகலாம் வாங்க பார்க்க போகிறது வாயுலிங்கம் வாயுலிங்கம் மூச்சு காற்ற நிலைநிறுத்தபடியே அவர் வந்து கிரிவலம் பண்ணாராம் அதனால இந்த லிங்கம் இருக்கலாம் அதனால கூட இந்த லிங்கத்துக்கு வாயுலிங்கம் அப்படின்னு பேர் இருக்கலாம் ஆனால் இங்கே உள்ளவங்க இந்த வாயுலிங்கத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா மூச்சு காற்ற நிறுத்தினபடி வாயு பகவான் வந்து இந்த கோவிலில் கிரிவலம் பண்ணதாகவும்

லிங்கத்தில் இவர்கிட்ட தான் அதிக கூட்டம் வந்துச்சு ஏன் அப்படின்னா இப்போ உள்ள எல்லா மக்களுக்குமே காசுதானே தேவை அதனால இவரைப்பாக ஓடி ஓடி வந்துட்டாங்க அங்கே உள்ள ஒரு பெரியவரும் சொன்னார் எல்லாரும் அடிச்சு காத்தீங்க எல்லாருக்கும் போட்டு நிறையா காசு தருவார் இவர் அப்படின்லாம் சொன்னார் இதுல எந்தே தெரிஞ்சிருக்கலாம் குபேரலிங்கம் இவரும் ஏதோ ஒரு வழிபாடு செஞ்சு சிவபெருமானோட அருளை பெற்று இந்த இடத்துல இங்க வந்து காட்சி அவர் மூலியமா காட்சி இவருக்கு கிடைச்சி இவர் இந்த இடத்துல இவரோட பேரில் இங்கே குபேரலிங்கத்தில் சிவபெருமான் காட்சி தர்றாரு இவர்கிட்ட வேண்டதுனால கண்டிப்பா காசு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அடுத்தது ஈசானிய லிங்கம் இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்ல எல்லாமே அழிவுதான் அப்படின்னு சிவபெருமான் உடம்பு முழுக்க திருநீரை பூசிக்கிட்டு தன்னோட காட்சியில காட்சிப்படுத்திய ஒரு லிங்கம் தான் இந்த ஈசானிய லிங்கம் இவரை நீங்க கடந்துட்டீங்கன்னா இந்த கிரிவலத்தை முடிச்சுட்டீங்க அப்படின்னு அர்த்தம் அதுக்கப்புறம் என்னங்க நேரா கியூவில் போய் நின்று அஞ்சு மணி நேரம் லைனில் காத்திருந்து அண்ணாமலையாரை பார்க்க வேண்டியதுதான் பாக்கி சரி இந்த கிரிவலம்லாம் பார்த்தாச்சு இது இந்த கிரிவலம் யாருனால முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது எதுக்கப்புறம் இது நிலை பெற்றது அப்படின்ற கதையெல்லாம் கேட்கலாமா டைம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க இப்போவே கேட்கலாம் வாங்க என்ன அப்படின்னா இந்த கிரிவலம் முதல் முதல்ல யார் பண்ணாங்க அப்படின்னா நம்ம பார்வதி தேவி தான் இந்த கிரிவலத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க எப்படி ஏன் அப்படின்னா கைலாயத்தில் ஒரு தடவை சிவபெருமானோட கண்ணை விளையாட்டா மூட இந்த மொத்த பிரபஞ்சமுமே இருட்டுக்குள்ளார மூழ்க சாபம் அதனால் பார்வதி தேவிக்கு அடைகிறாங்க அப்படி அடையும் போது சிவபெருமான் பாவத்திலேருந்து முக்தி அடையிறதுக்கு ஒரு பரிகாரமும் சொல்கிறார் என்ன அப்படின்னா என்னோட உருவத்தை நீ சுற்றி வரணும் அப்படி சுத்தி வந்தா இந்த பாவம் உனக்கு போகும் அப்படின்றாரு அப்படி இருக்கிறதுனால பார்வதி தேவி அடைந்த இடம்தான் இந்த அண்ணாமலையார் கோவில் அதாவது திருவண்ணாமலை ஏன் அப்படின்னா மலையை உருவமா வச்சு மலையே சிவபெருமானா காட்சி தரது இந்த கோவிலோட சிறப்பம்சம் அதனால பார்வதி தேவி இங்க வந்து தன்னோட முதல் முதல்ல அதாவது அவங்க தான் முத முதல்ல கிரிவலத்தை ஓப்பன் பண்ணுறாங்க ஆரம்பிக்கிறாங்க அவங்க கிரிவலத்தை ஆரம்பித்து முடிக்கிறாங்க முடித்ததுக்கப்புறம் சிவபெருமான் மனம் கொடுத்து உனக்கு என்ன தேவி வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க உங்களை விட்டு எப்போயுமே பிரியாத நிலை வேண்டும் அப்படின்னு கேட்டு தன்னோட ஒரு பாதியை கொடுக்கும்படியும் கேட்குறாங்க அதனால் ஈசன் இடதுபுறத்தில் அவருக்கு அர்த்தநாதீஸ்வரர் கோலமாக இந்த கோவில் தான் ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்குங்க அதாவது அர்த்தநாதீஸ்வரர் கோவில் இந்த கோவில் தோணதுக்கப்புறம் தான் தோன்றியிருக்கும் அது கூட நம்ம கோவிலில் உள்ள எல்லா சிற்பங்களையும் ஒரு சிற்பம் இருக்கும் என்ன அப்படின்னா சிவன் பார்வதி சேர்ந்த உருவம் அதெல்லாம் இந்த கோவிலுக்கு அப்புறம் வந்ததாக தான் இருக்கும் சரி கதைக்கு போகலாமா அர்த்தநாதீஸ்வரராகவும் காட்சி தந்துடுறாங்க அப்படியாப்பட்ட விஷயம் நடந்தது இந்த ஒரு திருவண்ணாமலையில் தான் போக்குல ரிஷிகளும் குருக்களும் நிறைய பேர்லாம் சித்தர்கள்லாம் இங்குதான் வாழ்வாங்க அப்படின்வாங்க அதாவது திருவண்ணாமலைக்கு இன்னொரு பேர் என்ன சித்தர் பூமி அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க கிரிவலம் நடந்து போறீங்கன்னா உங்க பக்கத்துல சித்தர்களும் நடந்து போவாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நம்பப்படுற நம்பிக்கை அதன் மூலியமா கூட நிறைய பேர் நிறைய பலனை அடைஞ்சதா சொல்லுவாங்க இதெல்லாமே இந்த சித் சித்தர் பூமியில் இப்போ வரைக்கும் நடக்கிற ஒரு அதிசயம் அப்படின்னு பார்க்கப்படுறாங்க அந்த காலத்துல பார்வதி தேவிக்கு அப்புறம் சித்தர்கள் எல்லாம் நடந்து போயிருக்காங்க அதுக்கப்புறம் மக்கள் இந்த பக்கம் போகிறத இருக்காங்க ஏன் என்ன அப்படின்ற காரணங்கள்லாம் தெரியல அதுக்கப்புறம் பாண்டிய மன்னன் ஒருத்தர் வந்து இந்த திருவண்ணாமலையில இந்த கிரிவலத்தை திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காரு அது எப்படின்னா அவரோட குதிரையில் அவர் போயிட்ருக்கும்போது பூனை அழகாக இருக்குதுன்னு பிடிக்க போயிருக்காரு அப்படியே அவர் திருவண்ணாமலையை கிரிவலமாக சுத்தி இருக்காரு சுற்றி அப்புறம் பூனை இறந்துருது அதாவது மயங்கி நிலையில் காய்ச்சி தருது தான் வந்த குதிரையும் மயங்கிடுது அதை பார்த்து அதிர்ச்சியில் உறிஞ்சி போன அந்த பாண்டிய மன்னன் என்ன இது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளாரையே பூனைக்கும் குதிரைக்கும் ஒரு உருவம் கிடைக்குது உருவம் கிடைச்சி தன்னோட பாவம் ஜென்ம பாவம் தான் தான் இங்கே வந்திருந்தோம் நீங்கள் வருவீங்க எங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் கிரிவலம் சுத்தினா அப்படின்னு சொன்னதுனால உங்களோட தயவுல எங்களுக்கு மோட்சம் கிடைஞ்சிச்சு அப்படின்னு பூனையும் குதிரையும் சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் தனக்கும் மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிய மன்னன் நடந்து திரும்பவும் கிரிவலம் வந்தாரான் அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் எட்டாவது செல்வத்தை எல்லாம் எட்டினாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க அந்த பாண்டிய மன்னன் வஜ்ரபலி அப்படின்னும் பேர் சொல்றாங்க அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதுலாம் தெரியல வேற பேரா கூட இருக்கலாம் பேர பேரா இருந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் இந்த கோவில்ல அந்த பாண்டிய மன்னன் நிறைய பேரை வந்து கிரிவலம் செய்ய வச்சதாகவும் தன்னோட மக்கள் எல்லாரும் இங்க வந்து கிரிவலம் பண்ணணும்னு அவர் விரும்பினதாகவும் சொல்றாங்க அதுக்கப்புறம் இந்த கிரிவலம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு ஆனா அப்பெல்லாம் அமாவாசையிலையும் பௌர்ணமியில் எப்பயாச்சும் தான் கூட்டம் இருக்குமா ஆனால் அமாவாசை நாட்களில் எல்லா நாளுமே கூட்டம் இருக்குமா வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி நவமி எல்லா நாட்கள்லேயுமே வாரத்தில் இருக்கிற ஏழு நாட்களில் எல்லா நாள்லையுமே எல்லாருமே போயிட்டு இருந்தாங்களாம் அப்படியா ஒரு பட்ட ஒரு விஷயம் இந்த பூமியில் நடந்திருக்கு எல்லாருமே இருந்தாங்கன்னா அந்த ரோடு எப்பயுமே யாரும் இல்லாமல் இருந்தது கிடையாது யாராச்சும் ஒருத்தவங்க வரைக்குமே இப்போ வரைக்குமே கிரிவலத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்களாம் அதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷல் அப்படின்னே சொல்கிறாங்க இப்போ வரைக்கும் நம்மளுமே பார்க்கலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமே யாராச்சும் ஒருத்தவங்க கிரிவலம் போய்கிட்டே இருப்பாங்க நைட்டில் நிறைய பேர் போய்கிட்டே இருப்பாங்க இதெல்லாம் இங்கே இங்கே வர வரைக்கும் யாருக்கும் தெரியாது கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன மாதிரியே அதிர்ச்சியில உறைந்திருக்கலாம் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் இருந்து மீட வழி இல்லாமல் திரும்ப எப்போ கிரிவலம் போவோன்னு காத்துக்கிட்டும் இருக்கலாம் இனிமேல் மாதத்துக்கு ஒரு தடவை நானும் கிரிவலம் போக போகிறேன் அதெல்லாமே காணொளியில உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலம் கண்டிப்பா நீங்களும் பாப்பீங்க அடுத்த காணொளியில நாம சந்திக்கலாம் அது வரைக்கும் நன்றி வணக்கம்